Hello friends, welcome to Kani Aaridesigns. So நம்ம இன்றைக்கி வந்து பேக் நெக் பார்க்கிங் மார்க்கிங் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஸ்லீவ் மார்க்கிங் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம பேக் நெக் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இப்போ ஸ்லீவ் வந்து இந்த பார்டரில் நம்ம பண்ணியிருப்போம் இல்லைங்களா? அந்த கரை சைடு இருக்கிற சைடு ஆப்போசிட் சைடில் நம்ம ஸ்லீவ் வந்து பண்ணியிருப்போம். இப்போ அதே நேர் ஆப்போசிட் சைடில் வந்து நம்ம எப்பயுமே ஸ்லீவ் எங்கே மார்க் பண்ணுறோமோ அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பேக் நெக் வந்து மார்க் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ கிளாத் வந்து பத்தாத டயத்தில், அதாவது ஸ்லீவுக்கு வந்து ஒரே சைட்லேயே கிளாத் பத்தலை அப்படின்னா அப்போ அதுக்கு வேறு மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணுவோம். ஸோ நான் ஒரு ஒரு ப்ளவுஸ் வர வர அதுக்கேற்ற மாதிரி நான் மார்க்கிங் வந்து நான் போடுறேன். இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு வந்து ஆப்போசிட்டில் வந்து நம்ம ஸ்லீவ் மார்க் பண்ணியிருப்போம். அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து இப்போ நான் பேக் நெக் வந்து மார்க் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நான் வந்து இந்த ப்ளவுஸ் இந்த ப்ளவுஸோட சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி கரை இருக்கிற சைடில் வந்து மார்க் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ இந்த கரை இருக்கிற சைடை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. மிடில் எதுக்காக ஃபோல்ட் பண்ணுறேன்னா மிடில் பாயிண்ட் எடுக்கிறதுக்காக, ஓகேங்களா? ஸோ இப்போ நான் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுறேன். ஃபோல்ட் பண்ணும்போது இந்த இடம் எனக்கு வந்து மிடில் பாயிண்டாக இருக்குது. ஸோ சாக் எடுத்துக்கோங்க. சாக் எடுத்துட்டு அந்த மிடில் பாயிண்ட்டை வந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ மார்க் பண்ணிட்டு தென் அங்கே வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து மார்க்கிங் இருக்குது இல்லைங்களா? ஸோ ப்ளவுஸ் வந்து எனக்கு லைட்டாக சுருக்கமாக இருந்ததுனால நான் லைட்டாக அயன் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நீங்கள் மார்க் பண்ணும்போது உங்களுடைய சில்க் ஃபேப்ரிக் வந்து ப்ளவுஸ் ஃபேப்ரிக் வந்து சுருக்கமாக இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக அயன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மார்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ நான் அயன் பண்ணதுனால அந்த சென்டர் பாயிண்ட் வந்து எனக்கு மடிப்பாக வந்திருக்கு. இப்போ அந்த இடத்துல வந்து நான் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்க போகிறேன். ஸ்ட்ரைட்டாக நம்ம லைன் போட்டதுக்கப்புறம் இப்போ இங்கே கீழே வந்து டெய்லர்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ அதுக்கு வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சிலேருந்து முக்கால் இன்ச் வரைக்கும் நம்ம கேப் விடணும். அப்போ தான் டெய்லர்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ நான் ஒரு முக்கால் இன்ச்சு கிட்ட வந்து நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ விசிபிளாக தெரியும். இப்போ ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸுமே அதே மாதிரி தான். உங்களுக்கு சுருக்கமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ப்ளவுஸுமே கஸ்டமர் கொடுக்குற அந்த ப்ளவுஸுமே லைட்டாக அயன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் லைட்டாக இப்போ அயன் பண்ணி வச்சிருக்கேன் ஃபேப்ரிக்கை. அதாவது ப்ளவுஸ் வந்து நான் அயன் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ அந்த பாட்டம் இருக்குங்களா, நான் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி மடிச்சு வச்சிருக்கேன், ஓகேங்களா? ரெண்டு ஷோல்டருமே ஜாயின் பண்ணி ஃபோல்ட் பண்ணி நான் வந்து இப்போ மடிச்சு வச்சிருக்கேன். ஸோ இப்படி ஹாஃபாக மடிச்சு வச்சுட்டு இங்கே கீழே வந்து வேஸ்ட் லைன் இருக்கு இல்லைங்களா, அதாவது இடுப்பு சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இந்த பாட்டம் லைன் இருக்கு இல்லைங்களா, ஸோ இந்த பாட்டம் லைனில் பிளேஸ் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. நான் இப்போ பாதி தான் நான் வந்து மடிச்சு வச்சிருக்கேன். ஸோ அந்த பாதியில் அந்த சென்டர் ஹாஃப் லைன் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதுல இருந்து ஒரு ஹாஃப் சைடு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து என்னுடைய ரைட் சைடில் வந்து நான் பிளேஸ் பண்ணியிருக்கேன். கரெக்டாக அந்த லைன் மேலே வந்து இப்போ பிளேஸ் பண்ணுங்க. பாருங்க, அந்த லைன் லைன் மேலேயே நான் வந்து பிளேஸ் பண்ணியிருக்கேன். இப்படி பிளேஸ் பண்ணும்போது நமக்கு இந்த சென்டர் லைனும் நம்மளுக்கு வந்து ஜாயின் ஆகணும். ஸோ அதனால கொஞ்சம் ஃப்ரண்ட் பண்ணி மூவ் பண்ணிக்கிறேன் முன்னாடி, ஓகேங்களா? ஸோ கரெக்டாக இந்த சென்டர் லைனில் இந்த நெக்கோட டெப்த் வந்து சென்டர் லைனில் வந்து மார்க் ஆகிருக்கணும். அதாவது வேஸ்ட் லைன் வந்து இந்த கீழே பாட்டம் லைனில் வந்து நம்மளுக்கு மார்க் ஆகிக்கணும். அதை மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிராஸாக தான் வரும் நமக்கு ப்ளவுஸ் ஃபிக்ஸ் பண்ணும்போது. சம்டைம்ஸில் வந்து சில ப்ளவுஸில் வராது, சில ப்ளவுஸில் வரும். ஏன் வருது அப்படின்னா இங்கே வந்து டாட் பிடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த டாட் பிடிக்கிறதுனால நமக்கு இந்த மாதிரி வரும். சில ப்ளவுஸில் ஏன் வராதுன்னா ரொம்ப லைட்டாக டாட் பிடிச்சிருப்பாங்க, இல்லைன்னா டாட் பிடிக்காம இருப்பாங்க. ஸோ அதனால நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக வரும், ஓகேங்களா? இப்போ நான் கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிட்டு இந்த இடத்துல இந்த பாட்டமில் வந்து நல்லா கையை இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த ஷோல்டரை வந்து நல்லா அப்படி லென்த்தாக இழுத்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக இழுத்துக்கிட்டு, ஏன்னா கிராஸாக இருந்துச்சுன்னா நமக்கு மார்க்கிங் வந்து தப்பாக வரும். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இந்த ஸ்லீவுமே இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. இந்த ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, ஸோ இந்த ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நெக்கோட டெப்த்தும் மார்க் பண்ணிக்கோங்க.
நெக்கோட டெப்த் மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இடுப்பு அளவு இங்கே இருக்கும். ஸோ இந்த இடத்துல இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ நெக்கு வந்து மார்க் பண்ணோம். இப்படி பிளேஸ் பண்ணிட்டு என்னென்ன மார்க் பண்ணணும்னு ஒரு தடவை சொல்கிறேன் பாருங்க. நெக் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ ஷோல்டர் வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம். ஷோல்டர் மார்க் பண்ணதுக்கப்புறம் நெக்கோட டெப்த் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். நெக்கோட டெப்த் மார்க் பண்ணதுக்கப்புறம் வேஸ்ட் லைன் வந்து இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணிட்டு கையை வச்சு இப்படி பிடிச்சிக்கோங்க. ஆம் ஹோல் இங்கே சுருங்கி இருக்கு இல்லைங்களா? ஸோ லைட்டாக அப்படி தூக்கிக்கோங்க. இப்படி பிடிச்சிட்டு பண்ணும்போது நமக்கு மூவ் ஆகாது ப்ளவுஸ். இப்போ நமக்கு ஸ்ட்ரைட்டாக கிடைக்கும். அந்த இடத்துல ஆம் ஹோல் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ எடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு இந்த பாயிண்ட்லாம் கிடைக்கும். ஸோ இதையும் இடுப்பளவையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இங்கே பாக்ஸ் போட்டு ஜாயின் பண்ணணும். ஸோ எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ப்ளவுஸ் வந்து நெக் ஷோல்டர் வந்து நம்ம மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ ஷோல்டர் மார்க் பண்ணும்போது சம்டைம்ஸ் கஸ்டமர் ப்ளவுஸில் வந்து ஷோல்டர் எப்பவுமே லைட்டாக கிராஸாக ஸ்டிச் பண்ணுவாங்க. ஒரு சிலர் ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணுவாங்க. ஸோ அது கஸ்டமரோட ப்ளவுஸை பொறுத்து நம்மளுக்கு வரும். இப்போ பாருங்க, இந்த டாட் வந்து ஒன்று கீழே இருக்குது, இன்னொன்று வந்து எனக்கு மேலே இருக்குது. பட் நான் கீழே வந்து இடுப்பளவு வந்து கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக தான் வச்சேன். பட் ஷோல்டர் வந்து எனக்கு அப்படி இருக்கு இல்லைங்களா? அப்போ வந்து ஏன்னா ஒரு ஒரு ப்ளவுஸ் வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து இந்த லைன் வந்து இப்படி கிராஸாக நாமளும் மார்க் பண்ணக்கூடாது. எந்த லைன் எந்த டாட் வந்து மேலே இருக்கோ அந்த டாட்டுக்கு நம்ம இப்படி ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து லைன் வந்து நம்ம போட்டுக்குவோம். இப்போ இங்கே டாட் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த இடத்துல மேலே எந்த லைன் இருக்கோ ஃபர்ஸ்ட் நான் ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த ஷோல்டருக்கு மேலே வந்து நான் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் வந்து போட்டுக்கிறேன். இது வந்து ஷோல்டர் ஜாயினிங்காக, ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஷோல்டரில் ரெண்டு பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா? அதில் ரெண்டாவது பாயிண்ட்லேருந்து இப்படி கீழே பார்த்து ஸ்ட்ரைட்டாக ஜாயின் பண்ணி ஆம் ஹோலோட நான் வந்து ஜாயின் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நான் ஆம் ஹோலோட ஜாயின் போட்டேன். ஃபர்ஸ்ட் லைனை வந்து ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டு நெக்கோட டெப்த் இருக்கு இல்லைங்களா? ஸோ நெக்கோட டெப்த்தில் நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஸோ ஷோல்டரை வந்து இந்த மாதிரி தான் நம்ம ஆம் ஹோல்லையும் நெக் டெப்த்லையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து இந்த ஆம் ஹோல் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இதுவும் வேஸ்ட் பாயிண்ட்டையும் அதாவது இடுப்பு சுற்றளவையும் நீங்கள் வந்து இப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ இப்போ நம்ம ஆஃப் சைட் ப்ளவுஸ் வந்து கிடச்சிருச்சு இல்லைங்களா? இப்போ திரும்ப இன்னொரு ஆஃப் சைடுக்கு வந்து நம்ம ப்ளவுஸ் வச்சு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸ்ட்ரைட்டாக நம்ம இதுல இருந்து நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். எப்படின்னா இங்கே ஸ்ட்ரைட் லைன் ஷோல்டருக்கு பண்ணிருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதவே திரும்பவும் இந்த சைடில் வந்து ஜாயின் பண்ணி போட்டுக்கோங்க. ஸ்ட்ரைட் லைனு இப்படி ஸ்ட்ரைட் லைன் போட்டுட்டு இங்கே சென்டர் லைன்லேருந்து இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் எவ்வளோ பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டேப் வச்சு மெஷர் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து இந்த ஷோல்டரோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஓகேங்களா? ஸோ மூணு மூணே கால் இன்ச்சஸ் இருக்குது. ஸோ நான் அதே மூணே கால் இன்ச்சஸ் வந்து இந்த சைடு வந்து நான் வச்சுக்கிறேன் நெக்கோட டெப்த்துக்கு, ஓகேங்களா? இப்போ ஷோல்டருக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேருந்து செகண்ட் பாயிண்ட்டுக்கு எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, ரெண்டு புள்ளி ஒன்று இருக்குது. ஸோ அப்போ நான் திரும்பவும் இங்கே வந்து இந்த செகண்ட் பாயிண்ட்லேருந்து ரெண்டு புள்ளி ஒன்று வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அப்போ ஷோல்டர் வந்து மார்க் பண்ணியாச்சா? இப்போ அதே மாதிரி இங்கே ஆம் ஹோல் பாருங்க. ஆம் ஹோல் இங்கே இருக்குது. இங்கே ஆம் ஹோல் வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சா எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, பதினொன்றரை இருக்குது எனக்கு, ஓகேங்களா? ஸோ இங்கே சென்டர் பாயிண்ட் இங்கே மார்க் பண்ணிட்டு திரும்பவும் பதினொன்றரை இன்ச்சஸ் வந்து இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து இந்த சைடு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ மார்க் பண்ணி இங்கே ஆம் ஹோல் டாட் வந்து நான் வச்சுக்கிறேன். ஸோ இந்த இதை வந்து இப்போ நம்ம ஜாயின் பண்ணிக்க போகிறோம். ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் டாட், அதாவது ஷோல்டரில் ஃபர்ஸ்ட் டாட் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதை வந்து நெக்கோட டெப்த்தோட நான் வந்து ஜாயின் பண்ணிக்க போகிறேன். செகண்ட் டாட்டை வந்து ஆம் ஹோல் கூட நான் வந்து ஜாயின் பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறம் வேஸ்ட் பாயிண்ட், இந்த இடுப்பு சுற்றளவு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து நான் பார்க்குறேன் பத்தரை இன்ச்சஸ் இருக்கு. அதே பத்தரை இன்ச்சஸ் வந்து இந்த சைடு நான் வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு இந்த ஆம் ஹோலும் இதையும் வந்து நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போ இங்கே இருக்கு இல்லைங்களா? ஸோ கஸ்டமர் நமக்கு என்ன நெக் ஷேப் கேட்குறாங்களோ அந்த நெக் ஷேப் வந்து ட்ரா பண்ணிக்கணும். இப்போ வந்து யூ ஷேப் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால நான் யூ ஷேப் வந்து ட்ரா பண்ணிக்க போறேன். கரெக்டாக அந்த கார்னர்ல மட்டும் லைட்டாக அப்படி கர்வ் வந்து வரைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கையால் ட்ரா பண்ண வரல அப்படின்னா ஃப்ரெஞ்ச் கர்வ் வந்து யூஸ் பண்ணுங்க. நான் வந்து ஃப்ரீ ஹேண்ட்லேயே நான் வந்து ட்ரா பண்றேன்.
ஸோ இப்போ யூ ஷேப் வந்துருச்சு. ஸோ இதுக்கு மேலேயே தான் நான் ஒர்க் பண்ண போகிறேன். இப்போ பேக் நெக் வந்து நம்ம இப்படி தான் மார்க் பண்ணுவோம் யூ ஷேப்க்கு. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் வந்து நம்ம ஃப்ரண்ட் நெக்குக்கான ஃப்ரண்ட் நெக் மார்க்கிங்கான வீடியோஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஃபைனலாக இன்னொரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். என்ன ஒர்க் பண்ணியிருக்கணும் அந்த ஒர்க் வந்து உங்களுக்கு வித் ப்ரைஸோட நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.